12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1இல் 13வது கணக்கு பார்க்கிறோம். A equal to 1 -1 2 0, B equal to 3 -2 1 1, C equal to 1 1 2 2 மற்றும் AXB equal to C எனில் X என்ற அணியை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை AXB equal to சின்னு கொடுத்து X என்ற அணியை கேட்டிருக்கிறாங்க. இடது பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸை மட்டும் வச்சுட்டு ஏவும் பியும் வலது பக்கம் கொண்டு போகணும். அதுக்காக என்ன செய்யலாம்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை ஏ இன்வர்ஸாலையும் பி இன்வர்ஸாலையும் பெருக்கிக்கலாம், இடது பக்கமும் வலது பக்கமும். அப்போ A inverse A X, பியை பி இன்வர்ஸால் பெருக்கிக்கிறோம். இதே வேலையை வலது பக்கமும் செய்கிறப்ப ஏ இன்வர்ஸால் ப்ரீ மல்டிப்ளையும் சி, இங்கே பி இன்வர்ஸாலையும் பெருக்கிக்கலாம். ஏ இன்வர்ஸ் ஏ எனும் பொழுது ஐ, பி பி இன்வர்ஸுக்கும் ஐன்னு கொடுத்துடலாம். A inverse C B inverse. ஐயால் எந்த ஒரு அணியை பெருக்கினாலும் அதே மதிப்பு தான் வரும். அப்போ எக்ஸ் இன்ட்டு ஐ எனும் பொழுது X equal to A inverse C B inverse. இதில் சி என்ற அணி தெரியும், ஏ இன்வர்ஸும் பி இன்வர்ஸும் தெரியாது. அப்போ ஏ இன்வர்ஸ் மற்றும் பி இன்வர்ஸ் மதிப்புகளை முதல்ல கணக்கிடலாம். ஏ இன்வர்ஸ் என்பது 1 by determinant of A into adj A. So அப்போ அணிக்கோவை மதிப்பு ஏ என்ற அணிக்கு கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ எனும் பொழுது 1 -1 2 0. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு 1 பெருக்கல் 0 0 -1 பெருக்கல் 2 -2ன்னு வருது, ப்ளஸ் 2ன்னு கொடுப்போம். 2 not equal to 0. அடுத்து என்ன கணக்கிடலாம்? அஜ் ஏ. அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று இருந்தாவே நேர்மாறு காண இயலும். இப்போ நேர்மாறு கணக்கிடுவதற்கு முன்னே சேர்ப்பு கணக்கிடுவோம். சேர்ப்பு அஜ் ஏ ஈக்குவல் டு முதல் கிராஸில் முதல் பிரதான மூலை விட்டத்தில் எண்களை மட்டும் இடமாற்றுவோம், 0 1. அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மாற்றுறப்ப -1 இருக்குது, +1, +2க்கு பதிலாக -2ன்னு கொடுத்துடலாம். தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் என்னன்னு எடுத்து எழுதிட்டோம் அப்படின்னா 1 பை 2 பெருக்கல் 0 1 -2 1. அடுத்து பி இன்வர்ஸ் கணக்கிடுவோம். பி இன்வர்ஸ் என்பது 1 by determinant of B into adj B. பிக்கு முதல்ல அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் பி என்பது 3 -2 1 1 ஓர் 3 3 1 பெருக்கல் -2 -2க்கு +2ன்னு கொடுப்போம். மதிப்பானது 5 not equal to 0. அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று உள்ளதால் நேர்மாறு காணலாம். நேர்மாறு காண்பதற்கு முன்ன சேர்ப்பு கணக்கிடலாம். 2 பை 2 வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பு. முதல் பிரதான மூலை விட்டத்தில் எண்களை 1 3ன்னு இடமாற்றிக்கிறோம். அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மட்டும் மாற்றுறப்ப -2 இருக்குது, +2, +1க்கு பதிலாக -1ன்னு கொடுத்துருவோம். இது சேர்ப்பு அணி. இதை வச்சு இன்வர்ஸ் அதாவது நேர்மாறு எழுதணும் அப்படின்னா 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவின் மதிப்பு பியின் மதிப்பு 5 இன்ட்டு அஜ் பி 1 2 -1 3. பி இன்வர்ஸும் ஏ இன்வர்ஸும் எழுதியாச்சு. இனி இந்த மதிப்புகளை சமன்பாட்டில் பிரதியிடுறோம் அப்படின்னா X equal to A inverse. A இன்வர்ஸின் மதிப்பானது என்ன எழுதியிருக்கிறோம்? 1 பை 2 இன்ட்டு 1/2 இன்ட்டு 0 1 -2 1. அடுத்து சி என்ற அணி இடையில இருக்குது. சி என்ற அணியானது 1 1 2 2 இன்ட்டு அடுத்த மதிப்பு பி இன்வர்ஸு 1/5 பெருக்கல் 1 2 -1 3. இந்த அணி திசையிலி மதிப்புகளை பெருக்கிறப்ப 1/2 பெருக்கல் 1/5ங்கிறப்ப 2 5 10, 1/10, 0 1 -2 1, 1 1 2 2. அடுத்து மூன்றாவது அணியானது 1 2 -1 3. முதல்ல இரண்டு அணிகளை பெருக்கிக்கலாம். அடுத்து மூன்றாவது அணியோடு அந்த மதிப்பை பெருக்கிறோம் அப்படின்னா 1/10 0 கூட முதல் நிறையை எடுத்துகிட்டு முதல் நிரலை பெருக்கிறப்ப 0 பெருக்கல் 0 0, 1 பெருக்கல் 2 2. இரண்டாவது நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பானது 0 இன்ட்டு 1 0 ப்ளஸ் 1 பெருக்கல் 2 2. இரண்டாவது நிறையை எடுத்து இரண்டாவது நிறையை எடுத்துட்டு இரண்டாவது அணியின் நிரல்களோட பெருக்கிறப்ப -2 பெருக்கல் 1 -2, 1 இன்ட்டு 2 2. இரண்டாவது நிரலோட பெருக்கிறப்ப மதிப்பு -2 பெருக்கல் 1 -2 ப்ளஸ் 2 பெருக்கல் 1 2 இன்ட்டு 1 2 -1 3. முதல் அணியை சுருக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது 2 2 0, -2 ப்ளஸ் 2 என்னவாகும்? 0 ஆகிடும். அப்போ 2 2 0 0ன்னு கிடைக்குது. இப்போ முதல் அணியை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியோட பெருக்கிறோம். 1/10 மதிப்பு அப்படியே வச்சுக்கிறோம். முதல் நிறையோட ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப 2 பெருக்கல் 1 2, 2 பெருக்கல் -1 -2. இரண்டாவது நிரலோட இந்த மதிப்பு பெருக்கிறப்ப 2 2 4 ப்ளஸ் 2 3 6. அடுத்து இரண்டாவது நிறையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப 0 பெருக்கல் 1 0 -0, 0 பெருக்கல் 2 0 ப்ளஸ் 0. இந்த மதிப்புகளை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய அணியானது 1/10, 2 -2 0, 4 ப்ளஸ் 6 10, 0 0. 10 பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம். ஒரே ஒரு உறுப்பு தான் 10 இருக்குது. இப்போ அந்த 10 பொதுவாக வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா 0 1 0 0ன்னு கிடைக்கும். 10ம் 10 கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பு 0 1 0 0 என்பது எதனுடைய மதிப்பாக இருக்கும்? X. Therefore x equal to முதல் நிறை 0 1, இரண்டாவது நிறை 0 0 ஆகும். Thank you.